வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு அகத்தியர் அருளிய ஞானம், கல்வி, அறிவு, வழக்கு வியாபிதம், மந்திர பலிதம், வாக்கு பலிதம், சொற்களின் மூலியமாக ஒருவரை கவருதல், நம்முடைய வாக்கின் மூலியமாக பிறரை கவருதல், இவைகளுக்கெல்லாம் அதிதேவதையாக இருக்கக்கூடியவள் சரஸ்வதி. ஆக வாக்வாகினி என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கு சித்தி இருந்தால் மட்டுமே நம் வாழ்வில் எண்ணற்ற பயன்களை அடைய முடியும். அதை பற்றி அகத்தியர் பெருமான் அருளிய ஒரு எளிய மந்திரம், மிக அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொண்டால் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற முடியும். அந்த வளங்கள் என்பது நம்மளுடைய வாக்கினால் பெறக்கூடியது. ஆகவே ஒரு மனிதனுக்கு வாக்கு என்பது மிக மிக முக்கியமானது. இந்த வாக்கு சித்தி இருந்தால் அனைத்தும் நமக்கு சித்தியடையும். அதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் அதற்குண்டான பாடலை முதலில் பார்ப்போம். பாரப்பா சரஸ்வதியின் மந்திர பீஜம், நல்வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி என்று லட்சமுறு ஜபித்தாயானால் காணப்பா புத்தி கூர்மையாம் வாக்கு வன்மை சித்தே என்று கூறுகிறார். அதாவது சரஸ்வதியினுடைய பீஜாட்சர மந்திரம். அதாவது ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு மந்திரங்கள் இருக்கிறது, அதையே பீஜாட்சரம் என்று கூறுகிறோம். அதாவது பீஜம் என்றால் விதை என்பது பொருள், மந்திர விதை. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாம் உச்சாடனம் செய்ய செய்ய அது விருட்சமாக வளர்ந்து நமக்கு பலன் தரும். ஆகவே இந்த பீஜ அட்சரமான சரஸ்வதியின் மந்திரமான நல்வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி, இவைதான் மந்திரம். நல் வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி என்ற இந்த மந்திரத்தை அந்தி சந்தி வேலை வேலைகளில், அதாவது அந்தி சந்தி வேலைகளில் நூற்றி எட்டு முறை வீதம் லட்சமுறு ஜபித்தாயானால் இந்த மந்திரம் சித்தியடையும். இந்த மந்திரம் சித்தியடைந்தால் புத்து சித்தியடைந்தால் புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் உண்டாகும் என்று அகத்திய பெருமான் கூறுகிறார். ஆகவே ஞானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இந்த சரஸ்வதியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதாவது காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து மலஜல உபாதைகள்லாம் கழித்து விட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி தூபதீப ஆராதனைகள் செய்து சரஸ்வதியின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். நல் வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சாரணம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் சூரியன் மறையும் பொழுது, அதாவது மாலையில் ஒரு ஆறு மணி, அந்த ஆறு மணிக்கு மீண்டும் இதேபோல் நல் வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி என்று நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஜபித்து வர வேண்டும். ஒரு லட்சம் முழுக்கு மேல் சித்தி செய்துவிட்டால் நீங்கள் வாக்கு சித்தி பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஞானம், அறிவு, வாக்கு வன்மை ஆகியவை கிடைக்கும். லட் அதாவது சரஸ்வதியினுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று மகிழ்வீர்கள். ஆகவே சரஸ்வதியினுடைய அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த எளிமையான அகத்தியர் கூறிய இந்த மந்திரத்தை அந்தி சந்தி வேளைகளில் தொடர்ந்து ஜபித்து வாருங்கள். நிச்சயமாக அகத்திய பெருமானின் அருளினாலும் சரஸ்வதி தேவியினுடைய பரிபூர்ண கடாட்சத்தினாலும் நீங்கள் வாக்கு சித்தி பெற்று மிகப்பெரிய ஒரு மனிதராக திகழ்வீர்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோறும் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.